Welcome to Sharp Mind Tamizha Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 5/2/2025ஓட கெஸ்ஸிங் பார்த்தலாம் நம்ம Sharp Mind Tamizha சேனலில். அதற்கு முன்னாடி 4/2/2025ஓட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் நேற்று எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. 4/2/2025ஓட ஸ்ரீசக்தி கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 453, 453க்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 6092, 6092 ரிசல்ட் நம்பர் நண்பா. நம்ம சேனலில் பாருங்கள், நேற்று சிங்கிள் போர்டில் சூப்பராக ஒரு 2 எடுத்து கொடுத்துருந்தோம். அது பார்த்தீங்கன்னா சி போர்டிலே கிளியராக வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. அதே போல் ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 2 கொடுத்துருந்தோம், 2 5 கொடுத்துருந்தோம். 2 பார்த்தீங்கன்னா கிளியராக வந்து வெற்றி நம்பராக தந்துட்டோம். சூப்பராக ஒரு வெற்றி தான் நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம் நண்பா. அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம் நம்ம Sharp Mind Tamizha சேனலில். லைக் பண்ணுங்கள் நண்பருக்கு, ஷேர் பண்ணுங்கள் நண்பா. சரி நண்பா, 5ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்த்தரலாம். பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 6092. 5/2/2025ஓட பம்பர் குழுக்கள் நண்பா. நாளைக்கு பார்த்தீங்கன்னா Christmas plus new year bumper. 5ஆம் தேதிக்கான Christmas new year bumper, 2 Christmas and new year bumper நண்பா. 5ஆம் தேதிக்கான பம்பர் குழுக்கள். அதில் பார்த்தீங்கன்னா ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 101. ட்ரா நம்பர் 101க்கான கெஸ்ஸிங் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் A board, B board, C board, A B C. A போர்டில் பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு என்ன வரும் என்றால் 1. ஏ போர்டில் 1 வரலாம், அதே போல் 5ம் வரலாம். ஏ போர்டில் 1ம் வரலாம், 5 வரலாம். அடுத்து பி போர்டு பார்த்தீங்கன்னா 2 4. பி போர்டில் 2 4 வரலாம் நண்பா. அடுத்தது சி போர்டு பார்த்தீங்கன்னா 8 9. நண்பர்களே, ஏ பிசி ஏ போர்டில் 1 5, பி போர்டில் 2 4, சி போர்டில் 8 9. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல்பம் நம்பர் பார்த்தோம்னா, ஆல்பம் நம்பர் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி பார்த்தீங்கன்னா நாளைக்கு 1 4 கண்டிப்பாக 1 அல்லது 4 வரலாம் நண்பா ஆல் போர்டில். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம். ஏபி பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு பம்பர் குழுக்களோட கெஸ்ஸிங் நண்பா 5ஆம் தேதிக்கானது. ஏபியில் 14 52 97. ஏபியில் 14 52 97. அடுத்தது பிசி போர்டு பார்த்தீங்கன்னா 01 28 43 பிசி போர்டு நண்பா. அடுத்தது ஏசி போர்டில் ஏசி போர்டு பார்த்தீங்கன்னா 18 64 93. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. அடுத்தது ஏபி பிசி ஏசி போர்டில் ஆல் போர்டு நம்பர் நண்பா. 2 டிஜிட்டில் ஆல் போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா நாளைக்கு 54. 2 டிஜிட்டில் ஆல் போர்டில் 54 வருவதற்கான வாய்ப்புள்ள நண்பா. அதாவது ஏபி பிசி ஏசி போர்டில் ஆல் போர்டு 54 நண்பா. அடுத்தது பாக்ஸ் நம்பர் பார்த்தலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 549. பாக்ஸ் நம்பர் 549, 495, 954. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 549, 495, 954. அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 டிஜிட் நம்பர் பார்த்தலாம். 3 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏபிசி, ஏபிசியில் 3 டிஜிட் நம்பர் 544. 3 டிஜிட்டில் 544, 122, 941. நண்பர்களே, 3 டிஜிட்டில் 544, 122, 941. அடுத்தது பார்த்தீங்கன்னா 753, 248, 467, 467. அடுத்தது பார்த்தீங்கன்னா 222, 676, 509.
நண்பர்களே, 3 டிஜிட்டில் ஏபிசி போல் 544, 122, 941, 753, 248, 467, 222, 676, 509. அடுத்தது பார்த்திங்கன்னா 848, 848. நண்பர்களே, நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளோட தனிப்பட்ட கெஸ்ஸிங் மட்டுமே நண்பா. உங்களோட கெஸ்ஸிங்கும் நம்மளோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக எடுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 4 டிஜிட் நம்பர் பார்த்தலாம். 4 டிஜிட் நம்பரில் டி போர்டு நம்பர் நண்பா, ABC, A board, B board, C board. அதில் டி போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா நாளைக்கு 2, டி போர்டில் 2 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுகள். நண்பர்களே, நாளைய வெற்றி நம் கையில், கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு நண்பா. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள் நண்பா. நாளைய வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.